وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: الحلال بين والحرام بين وبينهما مشتبهات، إلى آخر الحديث. آمنا بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நம்முடைய கொடுக்கல் வாங்கலில் ஹலால் ஹராமை பேண வேண்டும் என்பது சட்டம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சில நியதிகளை, சட்டங்களை வகுத்து தந்துள்ளார்கள். இதுவெல்லாம் ஹலால், இதை நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள், பயன்படுத்துங்கள். இதுவெல்லாம் ஹராம், இதை நீங்கள் உண்ணாதீர்கள், பருகாதீர்கள், பயன்படுத்தாதீர்கள் என்று அல்லாஹும் ரசூலும் நமக்கு சிலவற்றை கடமையாக்கி உள்ளார்கள். எடுத்து நடக்க வேண்டியது, தவிர்த்து நடக்க வேண்டியது. இரண்டுக்கும் மத்தியில சில சந்தேகத்திற்குரிய விஷயங்களும் உண்டு. இது எனக்கு உபயோகப்படுத்துவது கூடுமா கூடாதா, என் மனம் இதை ஏற்க மறுக்கிறது, நான் ஏற்றுக்கொள்ளட்டுமா வேண்டாமா என்றெல்லாம் ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது அல்லவா? இதுபோல சமயத்தில் எப்படி நாம் நம்மை வெளிப்படுத்த வேண்டும்? இங்கே சட்டம் என்ன, நம்முடைய உள்ளம் வெளிப்படுத்துகிற தக்குவா என்ன, பேணுதல் என்ன என்பதை நாம் இங்கே இன்று தெரியவிருக்கிறோம். இதற்கு நான் சஹீஹ் புகாரியில இடம்பெற்றுள்ள ஒரு சம்பவத்தை சொல்லுவேன். முன்னொரு காலத்திலே ஒருவர் அடுத்தவரிடத்திலே ஒரு நிலம் ஒன்றை வாங்கினார். முன்பொரு காலத்திலே ஒரு மனிதர் மற்றொரு மனிதரிடத்திலே நிலம் ஒன்றை வாங்கினார். வாங்கியவர் நிலத்தை உழுகிற போது உள்ளே ஒரு பானை இருந்தது. அதை எடுத்தார். அதற்குள்ளே தங்க பொற்காசுகள் இருந்தது, தங்க காசுகள் இருந்தது.
உடனே என்ன செய்தார் அவர்? அந்த பானையை எடுத்துக்கிட்டு நேரா இந்த பூமியை விற்றார்களவா, நிலத்தை விற்றார்களவா, அவர்கிட்ட போயிட்டார். இந்தாங்க உங்க தங்க பானையை நீங்க பிடிங்கன்னு சொன்னார் அவர். நான் உங்கள்கிட்ட பூமியை தான் வாங்கினேன், பூமிக்கு கீழே உள்ளதை நான் வாங்கலை. அப்ப இது கீழே புதையலாக இருப்பது எனக்கு சொந்தம் அல்ல, நீங்க வச்சுக்கிடுங்கன்னு அவர்கிட்ட கொடுக்க. அவர் பாருங்க, என்னை மாதிரி ஆள் இல்லை, நல்லதா போச்சேன்னு வாங்கிக்கல. நான் உங்கள்கிட்ட வித்துட்டேன், பூமியையும் வித்துட்டேன், நிலத்தையும் வித்துட்டேன், நிலத்துக்கு கீழே உள்ளது உங்களுக்கு தான் வித்துட்டு, இது உங்களுக்கு தான் சொந்தம்னு அவர் திரும்ப இவர்கிட்ட கொடுக்குறார். இவர் சொல்றாரு, இல்லை இல்லை, இது எனக்கு ஹலால் இல்லை, நான் எப்படி பயன்படுத்துவேன், இது புதையல் அல்லவா, இது நீங்களோ உங்களுடைய மூதாதையர்கள் வந்து நிலத்துல புதைச்சிருக்கலாம், இது எனக்கு சொந்தம் இல்லைன்னு இவர் மன்றாட, அவரு நான் கொடுத்துட்டேன் அம்பிட்டு தான் அப்படின்னு அவரு நிற்கிறார். அல்லாஹ் அக்பர். ஆச்சரியமான நிகழ்வு சஹீஹ் புகாரில வருது. ரெண்டு பேரும் ஒரு நடுவர்கிட்ட போனாங்க, ஒரு நீதிபதிகிட்ட போனாங்க. அவர் பார்த்தாரு, ரெண்டு பேரும் இவ்வளவு பரிசுத்தமான ஆட்களா இருக்காங்களே, தங்க பொற்காசுகளை வாங்க மாட்டேன் எடுக்க மாட்டேன் என்று மறுக்கிறார்களே. அவர் கேட்டார், உங்க ரெண்டு பேருக்கு புள்ள குட்டிகள் இருக்கான்னு கேட்டார். இந்த நிலத்தை வாங்கினார் அல்லவா, அவர் சொன்னார், எனக்கு ஆம்பளை பிள்ளை இருக்குது. நிலத்தை விற்றார் அல்லவா, அவர் சொன்னார், என்கிட்ட பொம்பளை பிள்ளை இருக்குது. அவ்வளவுதானே, விடுங்க, நீங்க ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகிக்கிறீங்க, உங்க மகனுக்கு அந்த பொண்ணை நீங்க வந்து எடுங்க, மகராக இந்த தங்கத்தை கொடுத்துருங்க. உங்க பையன் எப்படி மகர் கொடுக்கணும் அல்லவா, மகராக இந்த ஜர்ரத்து தகவின் தங்க பானையை நீங்கள் அப்படியே கொடுத்துருங்கன்னு சொன்னாரு. தீர்ப்பாயிடுச்சு, ரெண்டு பேரும் கொடுத்துட்டாங்க. ஆக மொத்தம் எப்படியோ அவருக்கு போயிருச்சு இவருடைய திருப்திக்கு. அவர் பார்த்தாரு, சரி நாம வந்து இதை இலவசமா வாங்கலை, நம்ம மகளுக்கான மகளாக வாங்கியிருக்கோம்னு அவரும் வாங்கிட்டார். சம்பவம் முடிந்தது. ஆச்சரியம் என்னன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில மனிதர்களுக்கான ரிசுக்கை பங்கிட்டு விட்டான். யாருக்கு என்னது என்று பங்கிட்டு விட்டான். அந்த ரிசுக்கை நாம இந்த உலகத்தில் பயன்படுத்தாமல் துன்யா விட்டு போக போறதில்லை. அதுல சிலதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா தெளிவான முறையில ஹலாலும் சொல்லிட்டான், சிலதை அல்லாஹு தாலா தெளிவான முறையில ஹராமும் சொல்லிட்டான். சிலது அப்படித்தான் இருக்குது, இதை பயன்படுத்தலாமா வேண்டாமா? இந்த மாதிரி நேரத்துல அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை சில ஆட்களை அல்லாஹ் எப்படியும் வைத்துள்ளான். பேணுதலான முறையில் அதிலிருந்து அப்படியே விலகுவது, இது நமக்கு வேண்டாம். இதை நம்ம ஹலாலாகவே இருந்தாலும், அதாவது ஹராமை உட்கொள்ளக்கூடாது. மற்றபடி ஹலாலை பயன்படுத்தித்தான் ஆகணும் என்கிற கட்டாயம் இல்லை. நமக்கு விருப்பம் இருந்தால் பயன்படுத்த போறோம், இல்லை என்றால் விலகிக் கொள்ள போறோம். அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? முஃமின்களே, நீங்கள் நான் கொடுத்த அந்த ரிசுக்கில் நின்றும் பரிசுத்தமானவைகளை உண்ணுங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றோம். இப்ப யோசித்து பார்த்தா அன்றிலிருந்து இன்று வரை சில ஆட்கள் தங்கமானவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தங்கத்தை கூட வாங்க மறுக்கிற தங்கமானவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் நமக்கு என்ன தெரிகிறது? அல்லாஹ்வினுடைய அந்த ரிசுக்கிலே நாம பயன்படுத்துகிற பொருளிலே எங்கெல்லாம் நமக்கு சின்ன சின்ன நெருடல்கள் ஏற்படுமோ அங்கெல்லாம் விலகி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இன்னக்கும் தக்தசிமூன ஐந்தி, சஹாபாக்கள்னு சொல்றாங்க, நீங்க என்னிடத்துல வழக்குகளை கொண்டு வர்றீங்க, கொடுக்கல் வாங்கலில் உண்டான நிலபுலங்களில் உண்டான வழக்குகளை கொண்டு வர்றீங்க. உங்களில் ஒருவர் அடுத்தவரை விட நன்கு வாதிடக்கூடியவராக இருப்பார். அப்படித்தானே இருப்பாங்க. உங்களில் ஒருவர் அடுத்தவரை விட நல்ல வாதிடக்கூடியவர் இருப்பார். நான் என்ன செய்வேன்? அந்த ஆதாரங்களையும் அந்த வாதங்களையும் கேட்டு நான் தீர்ப்பு வழங்குவேன். வெளிப்படையாகத்தான் வழங்க முடியும். அவர் ஏமாற்றுகிறாரா அல்லது அவருக்குரிய பொருளுக்குத்தான் அவர் வந்து பாடுபடுகிறாரா என்று எப்படி கண்டுபிடிப்பது? ஒரு இன்னைக்கு உலகத்துல எப்படிங்க இருக்குது? கோர்ட்டில், நீதிமன்றத்துல வழக்கும் சாட்சியும் தான் கை கொடுக்குது. உண்மையோ நியாயமோ நேர்மையோ அல்லது அதற்குள்ளே புகுந்து போவதோ நீதிபதிகளுக்கான இது இல்லை. அதனால தானே என்னமோ அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த லேடியை வந்து கண்ணை மூடியிருப்பாங்க கருப்பு துணியை போட்டு. எதா இருந்தாலும் நமக்குள்ளே பேசிக்கிறோம், உண்மை நேர்மை வரைக்கும் போக வேண்டாம் என்று. அப்போ வழக்குகளுக்கும் வாதங்களுக்கும் அங்கே வந்து சாட்சிகளுக்கும் அங்கே முன்னுரிமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, அதான் நமக்கு தெரிய வேண்டிய ஹதீஸு. உங்களில் ஒருவர் அடுத்தவரை விட நன்கு வாதிடக்கூடியவராக இருப்பார், வழக்காடக்கூடியவராக இருப்பார். நான் அதை முன்வைத்து, நான் கேட்கக்கூடிய வாதங்களையும் சாட்சிகளையும் முன்வைத்து நான் தீர்ப்பு வழங்குவேன். அதற்கு பிறகு சொன்னாங்க, உங்களில் ஒருவர் அடுத்தவரின் பொருளை அநியாயமாக எடுத்துக்கொண்டால், அப்படி நான் தீர்ப்பு வழங்கி நீங்கள் அதை எடுத்துக்கொண்டால் நரகத்தினுடைய ஒரு துண்டை நீங்கள் கையில் எடுக்கிறீர்கள் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். நரகத்தினுடைய ஒரு துண்டை நீங்க அப்படியே கையில் வாங்குறீங்க. அது வெளிப்படையில பார்த்தா நிலம், அது ஒரு ஏதேனும் ஒரு அளவுக்கு உண்டான நிலமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் எடுப்பது கித்அத்துன் மினன் நார், நரகத்தினுடைய ஒரு துண்டு என்று சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலான பெரியவர்களே, அப்படியானால் நிகழ்வுகள் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம், எதுவெல்லாம் ஹராமுக்கும் ஹலாலுக்கும் மத்தியிலே சற்று ஒரு சந்தேகத்துக்குரிய வஸ்துக்களாக இருக்குமோ அதிலே பேணுதல் தான் முன்னால் வர வேண்டும். அதற்கு பிறகுதான் ஃபத்வா என்ன, சட்டம் என்ன, என் பகுதியில் தான் இருக்குது, நான் பயன்படுத்தினா என்ன என்கிற யோசனை எல்லாம் வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் அழகாக சொல்வாங்க, மா யுரீபுக இலா மா லா யுரீபுக, உனக்கு சந்தேகமாக இருக்கிற வஸ்துவை நீ விட்டுவிடு, எது சந்தேகம் இல்லாமல் உறுதியாக ஒன்னது என்று தெரிகிறதோ அதை நீ எடுத்துக்கொள் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலான பெரியவர்களே, அப்படியானால் வாழ்க்கையில் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய உடலில் புகக்கூடிய ஒன்று பரிசுத்தமான ஹலாலாக இருக்க வேண்டும். சந்தேகத்துக்குரிய வஸ்துக்களாக இருந்தால் அங்கே நீங்கள் பயன்படுத்துவது சட்டப்படி கூடும் என்று நாலு பேர் சொன்னாலும் கூட உங்க மனதிடத்தில் ஒரு ஃபத்வாவை கேளுங்கள். இஸ்தஃப்தி கல்பக், நபி அவங்க சொல்வாங்க ஹதீஸ், இஸ்தஃப்தி கல்பக், அவனுடைய கல்விடத்தில் நீ கேட்டுக்கொள், அது சரின்னா நீ பயன்படுத்து, இல்லைன்னா விட்டு. மேலான பெரியவர்களே, தக்வாவோடும் இறையச்சத்தோடும் பேணுதலோடும் வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.